விளையாடுற இடம்.
ஆ ஆ
சின்ன பசங்க வருவாங்கன்றாங்க, இல்லைன்னா அடிச்சு கொன்று போச்சு. அதை எது
இருக்கு. இன்னொன்று
அது கீழே இருந்தா அங்கிட்டு இருக்கு.
இல்லை இல்லை பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன். ஆமாம்,
புலி அப்படியே வந்து அந்த சாக்கு எடுங்க புலி, ஷூ போட்டுக்கோங்க. வலையை கட் பண்ணா தான் நான் வேற இருக்கு.
கொண்டு போய் இல்லை ரெண்டு பேரும் வந்து ஜோடியாக மாட்டிருக்கீங்களா? சரி, காப்பாற்றிடுறேன் உங்களை.
என்ன பாம்பு சார் இது?
கண்ணாடி விரியன், ரசல்ஸ் வைப்பர்.
கண்ணாடி இது ரொம்ப விஷமா?
ஆமாம், பிக் ஃபோர் வெனமஸில் ரெண்டாவது இடத்துல இருக்குது.
ஐயோ, அட்டு
பல்சாகி போச்சாடா உடம்பு.
உயிரோட தானே இருக்கு.
சூடு. தண்ணி குடிங்க.
நல்லா இருக்குல்ல.
அந்த தோப்புக்குள்ள போயிருக்கியா?
பொத்த
அங்கே போய் பாரு. அங்கேருந்து அசால்ட்டாக வந்தா என்ன பண்ணுவ?
பைட்டு பைட்டு பாம்பு கடிக்கு தான் பாம்பு இதாகும்.
ம் ம் ம்
இந்தா என்ன சிஸ்டரு?
தலையை அமைக்கிட்டீங்களா?
பார்த்துக்கணே. நாளை பின்ன எதுவும் பார்க்கணும், நீயே பிடிச்சிக்கலாம்ல. ஐநூறுரூவா வசூல் பண்ணி கொடுத்துட்றோம்னே.
ஏ எங்க
இதுக்கெல்லாம் அப்படி பயப்படுவான்.
ஏய்,
இது என்ன வம்பா இருக்கு?
இங்கிட்டு போகல வரேன்னு போய்கிட்டு தான் இருக்கு பெருசு பெருசா.
ஆ, என் ஆளை நிறையா பார்த்துருக்கேன்.
ஸோ ரெண்டு குண்டு பையன் வலையில் மாட்டினாங்க. ஒன்று ரெஸ்கியூ பண்ணியிருக்கேன், இன்னொன்று பண்ணணும். அவன் வந்து உடம்புல மாட்டியிருக்கான், இவன் தலையில் மாட்டியிருக்கனால இவனை ஃபஸ்ட்டு காப்பாற்றிருக்கு. குண்டு பையில இரு, பயப்படாத பயப்படாத பயப்படாத. தண்ணி கொண்டு வர, தண்ணி இல்லைங்க சார், தண்ணி கொண்டு வரேன்டா. தண்ணி கொண்டு வந்ததுக்கப்புறம் அவனையும் பிடிச்சிறேன். குண்டு பயலே கொஞ்சம் தள்ளி. ஏய், அவனை கொண்டு வரேன் பொறு, அதுக்குள்ளே ஏன் அவசரப்படுற?
நீங்க பேசுறதெல்லாம் புரியும்.
ஸோ ஒன்றை ரெஸ்கியூ பண்ணியாச்சுங்க ஃபஸ்ட்டு. அடுத்து இன்னொரு பாம்புங்க, என் உடம்புல மாட்டியிருக்கான். ஆ ஒரே அளவு ஜோடி தான், ஜோடி தான்,
ஜோடியா?
ஜோடி தான்.
அதைத்தான் நான் சொன்னேன்.
அங்கிட்ட இருந்து வந்து அப்படியே மாட்டிட்டானுங்க. ஸோ இந்த பாம்பையும் காப்பாற்றியாச்சுங்க. ஸோ ரெண்டு பாம்பு, ரெண்டு ரசல்ஸ் வைப்பர், ரெண்டு குண்டு பையன், கழுதை விரியன், கண்ணாடி விரியன், ஜமுக்கால விரியன். போதுமா உனக்கு தண்ணி போதுமா? அங்கே இருக்கான் பாரு உன் ஜோடி. நான் அங்கே போ. அதான் கரெக்டாக வாடை பிடிச்சிருவீங்கல்ல. ரைட் சைடில் பாரு. ஸோ ரெண்டு ஜோடி பாம்பு வலையில் மாட்டிருந்துச்சுங்க. ஸோ ரெண்டு பாம்பையுமே காப்பாற்றியாச்சு. ஒரு அளவு கூட கூட எல்லாம் குறையலை, அப்படியே இருக்காங்க.
ஒரே ஜோடி.
ஆ ஹைலி வெனமஸ் ஸ்னேக்குங்க. ரெண்டு ஜோடி பாம்புகளையும் காப்பாற்றியாச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
வந்து மாட்டிருக்கு.
ஈவினிங் கூட்டு போடா. ஏய் ஒரு அவன் சாக்குக்கு மேலே போகிறேன், நீ உள்ளே போ. நீயாவது ஓடுங்க ஓடுங்க, ஜோடியா போங்க உள்ளே. கயிறு மட்டும் ஒன்று கட்டுறது. திருப்பி வராதிங்க, உள்ளே போய் படுத்துக்குங்க.
வராதா வெளியா?
இல்லை பிரதர், இருக்கும். இந்த வலை போட்டிருக்கறதுனால இது மாட்டியிருக்காங்க. இல்லைன்னா அவங்க பாட்டுக்கு நைட்டு வருவாங்க போவாங்க. இந்த இடம் ஃபுல்லாக அங்கே பாரு காடாக தானே இருக்குது, நல்லா தானே இருக்குது, வரும் போகும்.
ம் பச்சை பாம்பு.
இந்த வலை மாட்டியிருக்கனால இவங்க மாட்டியிருக்காங்க, இல்லைன்னா அது பாட்டுக்கு ரெண்டு குண்டு பையில ஓடுங்க.